மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கனிவான பார்வைக்கு பதிவு வழங்கப்படுகிறது. கூனியூர் அக்ரஹாரம் தெருவிற்கு இருபத்தி நாலு மணி நேரம் வரும் தண்ணீர் வருவது சம்பந்தமாக கடந்த ஆட்சி காலத்தில் இருபத்தி ஏழு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போதைய முதல்வர் அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது அளிக்கப்பட்டது. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மனுவின் நகல் இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி கூனியூர் ஊராட்சி தலைவருக்கு மனு அளித்தேன். மனு இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி மாலை ஐந்து முப்பது மணி முதல் மறுநாள் காலை இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி காலை ஐந்து முப்பது மணி வரை தண்ணீர் வேகமாக பன்னெண்டு மணி நேரம் வந்து கொண்டிருந்தது. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி காலை பத்தே முக்கால் மணி முதல் மூணே முக்கால் மணி வரை ஐந்து மணி நேரம் தண்ணீர் வந்தது. இந்த நாட்களில் கூனியூர் அக்ரஹாரம் தெரு திருமண நிகழ்ச்சியோ இறப்பு நிகழ்ச்சியோ எதுவும் எதுவும் இல்லை. சேரன் மகாதேவி பேரூராட்சியில் தினமும் தினமும் இரண்டு மணி நேரம் மட்டுமே தண்ணீர் இருந்து விடுகின்றனர். அதே போன்று கூனியூர் ஊராட்சியிலும் இரண்டு மணி நேரம் மட்டுமே தண்ணீர் விட்டால் போதுமானது. கூடுதலாக தண்ணீர் விட்டால் கூனியூர் அக்ரஹாரத்தில் உள்ளவர்கள் வீட்டுத் தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சுகின்றனர். குடிநீர் குடிநீர் பயன்படுத்த மட்டுமே அரசு விதி உள்ளது. இரண்டு மணி நேரத்தின் மேல் தண்ணீர் விடுவது அரசுக்கு மின்சார கட்டணம் அதிகப்படியான வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. கடந்த ஆட்சியில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் பேரூராட்சிகள் ஊராட்சிகள் மின் கட்டணம் கட்டாமல் பாக்கி வைத்து உள்ளனர் என மின்சார வாரியம் தகவல் அளித்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் பெற்ற தகவல் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். இரண்டு மணி நேரம் மட்டுமே தண்ணீர் விட உரிய ஆணை வழங்க வேண்டும். வருவாய் இழப்பினை தடுக்க வேண்டுவதற்காக. குடிநீர் தொட்டியை கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்று வரை சுத்தம் செய்யாமல் தண்ணீர் விடுகின்றனர். தண்ணீரில் வண்டல் கலந்து வருகிறது. அதன் புகைப்படம் இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊராட்சி தலைவர் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மனு அளிக்கப்பட்டது. இன்று வரை எந்த பதிலும் இல்லை. நகல் இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் கூனியூர் அக்ரஹாரத்தில் மழைநீர் செல்லும் பாதையை ஆக்கிரமிப்பு செய்து காங்கிரீட் தளம், படிக்கட்டுகள், உட்காரும் பெஞ்சுகள் அமைத்து மழைநீர் செல்லும் பாதையை அடைத்துள்ளது சம்பந்தமாக கடந்த ஆட்சியில் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் புகார் மனு அளிக்கப்பட்டது. எந்த நடவடிக்கையும் இன்று வரை எடுக்கப்படவில்லை. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட புகைப்படம், பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எடுக்கப்பட்ட புகைப்படத்துடன்.
கடந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று பதினாலு இருபத்தி நாலில் கூனியூர் ஊராட்சிக்கு மனு அளிக்கப்பட்டது. இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மனுவும் புகைப்படமும் இத்தனை இணைக்கப்பட்டுள்ளது. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எடுக்கப்பட்ட போ எடுக்கப்பட்ட போதுள்ள ஆக்கிரமிப்பு கட்டிய காங்கிரீட் தளம், படிக்கட்டுகள், பெஞ்ச் என பலரும் சுமார் எண்ணூறு மீட்டர் நீளத்திற்கு அமைத்துள்ளனர். பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எடுக்கப்பட்ட புகைப்படம். ஆக்கிரமிப்பு செய்துள்ள காங்கிரீட்டால் தேங்கிய சாக்கடை மண் அப்புறப்படுத்திய புகைப்படம். இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் இதுவரை இல்லை. புகைப்படமும் மனுவும் இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது எடுக்கப்பட்ட புகை எண்ணூறு மீட்டர் நீளத்தில் நான்கு வீடு மட்டுமே மழைநீர் செல்லும் பாதையை மூடாமல் உள்ளனர். புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. மழைநீர் செல்லும் பாதையை அடைத்துள்ள எண்ணூறு மீட்டர் நீளத்திற்கும் காங்கிரீட் படிகள், உட்காரும் பெஞ்சுகள் அமைத்துள்ளதை அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்கள் நலனை முன்னிட்டு மேற்படி மனுக்களும் புகைப்படங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனில்.